Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
சிறுவன் கடத்தல் வழக்கில் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் ஏடிஜிபி ஜெயராம். இவருக்கும் இந்த வழக்குக்கும் என்ன தொடர்பு? இந்த வழக்கில் இவர் சிக்கியது எப்படி என்பது தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளிக்க இணைகிறார் எமது செய்தியாளர் சசிதரன். சசிதரன், வணக்கம். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி மேல நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஏடிஜிபி இதுக்குள்ளார எப்படி வந்தார், அவருடைய பங்கு என்ன இதுல?
சிறுவன் கடத்தல் வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமை கைது செய்த நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் தற்போது ஏடிஜிபி ஜெயராம் சென்னை உயர்நீதிமன்றத்தின் தெற்கு வாசல் வழியாக கைது செய்து அழைத்து செல்லப்பட்டார். திருத்தணி திருத்தணி பகுதியில் கூடிய திருவாலங்காடு காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கில் சிக்கியது எப்படி என்றால், பெண்ணின் அப்பாவாக இருக்கக்கூடிய வனராஜா தொழிலதிபராக இருந்து வருகிறார். அதோடு தனுஷின் மகள் விஜயஸ்ரீ வாழ்வதற்கு அவருக்கு பிடிக்கவில்லை. இதனால் எவ்வளவு செலவானாலும் தன்னுடைய மகனை தனுஷமிடமிருந்து பிரித்து வீட்டிற்கு அழைத்து செல்ல வனராஜா முடிவு செய்திருக்கிறார். அப்போதுதான் காவல்துறையில் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்ற மகேஸ்வரியின் அறிமுகம் வனராஜாவுக்கு கிடைத்திருக்கிறது. மகேஸ்வரி மூலம் சென்னை ஆயுதப்படை ஏடிஜிபியாக ஜெயராமனின் உதவியை வனராஜா கேட்டதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு கேவி குப்பம் எம்எல்ஏ புரட்சி பாரதி கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தியும் சந்தித்து வனராஜா தரப்பில் பேசியிருக்கிறது. பின்னர் தனுஷ் வீட்டுக்கு சென்றிருந்த நிலையில் விஜயஸ்ரீ குறித்து விசாரிக்கப்பட்டிருக்கிறது. விஜயஸ்ரீ தனுஷ் ஆகியோர் இல்லாதால் தனுஷின் தம்பியான பதினேழு வயது சிறுவனை காரில் கடத்தியிருக்கிறார்கள். சைரன் வைத்த காரில் கடத்தல் கடத்தல் நடந்துள்ளதும் மீண்டும் சிறுவன் விடுவிக்கப்பட்ட போது சைரன் கார் குறித்த தகவலும் கிடைத்திருக்கிறது. அப்போதுதான் ஏடிஜிபிக்கு தொடர்பு இருப்பதும் தெரிந்து விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் கைது செய்யப்பட்ட மகேஸ்வரி மூலமாக தான் ஏடிஜிபிக்கு தொடர்பும் பிரபாகரன் மூலமாக ஜெகன்மூர்த்தியும் தொடர்பு இருப்பதும் இந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அவரை இயக்கிய அந்த காவலரும் இந்த விசாரணைக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார். தற்போது அவர்கள் இருவருமே திருவாலங்காடு காவல் நிலையத்தில் அழைத்து சென்று விசாரணை மேற்கொள்ளவிருக்கிறார்கள்.
ஒரு காதல் திருமண விவகாரத்தில் சிறுவன் ஒருவர் கடத்தப்பட்டிருக்கிறார். கூலிப்படையினரை வைத்து இந்த கடத்தல் நடத்தப்பட்டதா என்று விசாரணைக்கு போனபோது இன்னும் பல அதிர்ச்சிகர தகவல் தான் வெளிவந்தன. இதில் சம்பந்தப்பட்டிருப்பவர் ஒரு எம்எல்ஏ, கேவி குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தியார் இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் வெளிவந்து அவர் மீது இந்த வழக்கு பாய்ந்திருக்கக்கூடிய நிலையில் இதில் அதிரடியாக ஒரு கைது சம்பவமும் தற்பொழுது அரங்கேறி இருக்கிறது. ஏடிஜிபி பதவியில் இருக்கக்கூடிய ஜெயராம் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதில் எப்படி இவர் சம்பந்தப்பட்டார் என்று கே என்று விசாரிக்கும் போது வெளிவந்த தகவல் மேலும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. சிறுவன் கடத்தப்பட்ட வாகனமே ஏடிஜிபியின் அதிகாரப்பூர்வ வாகனம்தான். சைரன் வைத்த வாகனத்தில் அந்த சிறுவன் கடத்தப்பட்டிருக்கிறார். அந்த வாகனத்தை ஓட்டியதும் ஒரு போலீஸ்காரர் தான் என்ற தகவல்கள் எல்லாம் அதிர்ச்சிகரமாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஏடிஜிபி சிக்கியது எப்படி என்ற விவரங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அடுத்து எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது, இந்த வழக்கு எந்த திசையில் நகர இருக்கிறது என்பது குறித்தான எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகளே தற்பொழுது மேலோங்கி இருக்கின்றன. ஒரு பதினேழு வயது சிறுவன் கடத்தலில் முக்கிய அதிகாரியும் ஒரு எம்எல்ஏ மாதிரியான ஒரு மிக பெரும் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபருமே சிக்கி இருப்பது தற்பொழுது தமிழகத்தில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.